இதய புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் நல்லாசியுடனும், இதய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் நல்லாசியுடனும், நம்முடைய மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய அறிவிப்பின்படி தமிழ்நாடு முழுவதும் உறுப்பினர் சேர்க்கை தீவிரமாக நடைபெற்று அதன் அடிப்படையில் ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைத்துக் கொண்டு அவர்களுக்கு உறுப்பினர் உரிமை அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்ற பொதுச்செயலாளருடைய அறிவுறுத்தலின்படி இன்றைய தினம் திருவிக நகர், அதேபோல் ராயபுரம் வடசென்னை தெற்கு கிழக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் உறுப்பினர் உரிமை அடையாள சீட்டு அடையாள அட்டை வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது.
தீவிரமாக நடைபெற்று அதன் அடிப்படையில் உறுப்பினர்கள் இணைத்துக் கொண்டு உறுப்பினர் அடையாள அட்டை உரிமையை உட்பட்ட தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு கூட அந்தந்த இடத்தில் அந்தந்த வட்டங்களிலே நேரடியாக சென்று அவர்களுக்கு உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கப்பட இருக்கின்றது.
நிகழ்ச்சி முடிந்த பிறகு அந்தந்த வட்டங்களிலே நேரடியாக சென்று உரிமைச் சீட்டு வழங்கப்பட இருக்கிறது.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட உறுப்பினர்களோடு, எழுச்சியான தொண்டர்களோடு, கழகத்தை பொறுத்தவரை இதய புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் அதே போன்று பொன்மன இதய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் கூறியபடி கழகம் இன்னும் நூறாண்டுகள் அல்ல ஆயிரம் ஆண்டுகள் கூட தமிழ்நாட்டில் தலைக்கும் வளரும் ஓங்கும் என்கின்ற அந்த கருத்திற்கேற்ப கழகத்தை பொறுத்தவரை ஆட்சியிலே இன்றைக்கு இல்லை என்றாலும் கூட ஒரு வெற்றி நடை போட்டு ஒரு எழுச்சியான இயக்கம் என்ற வகையில் இன்றைக்கும் ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொண்டர்களை கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் திகழ்கிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதிமுக இரண்டு கோடிக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் கழகத்தை
ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ், இந்த கார் ரேஸை பொறுத்தவரை சென்னையில் அவுட்டோரில் நடத்தியிருக்கலாம். ஆனால் சென்னையினுடைய இந்த பிரதான பகுதியில் நடத்தி அதற்காக வந்து எல்லா விதமான வசதிகள் ஏற்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது தான் எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட், கார்பரேஷன், ஹைவேஸ், இந்த கார்பரேஷனில் முழு முழு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வந்து இதில் கவனம் செலுத்திருக்கு. அதன் பிறகு காவல்துறை, போலீஸ், அப்புறம் இதை தவிர வந்து விளையாட்டுத்துறை, இதை தவிர அரசு சார்பில் பல துறைகள்லாம் வந்து இதை வந்து கண்காணிக்கிறதுக்கு வேண்டிய அந்த ஒரு டெபுடேஷன் சொல்லக்கூடிய அதிகாரம்லாம் வந்து பார்த்தாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு மாத காலமாக, ஒன்றரை மாத காலமாக முழுக்க முழுக்க அரசு நிர்வாக இயந்திரமும் சரி, அது அரசின் பிற துறை நிர்வாக இயந்திரங்களும் சரி, முழுக்க சென்னை மாநகராட்சியும் சரி, இந்த ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸை தான் வந்து அவர் கவனம் செலுத்தினாங்க ஒழிய இதை தவிர மற்ற பிரதான சாலை வந்து குண்டும் குழியுமா இருக்கின்ற அந்த ஒரு சாலைகளை மேம்படுத்த வேண்டும். நம்முடைய நிருபர் சொன்னது போல மழைநீர் வடிகால், அதாவது ஒரு பருவமழை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த மூன்று மாதத்தில் கடுமையான மழை இருக்கும் என்று வானிலை ஆராய்ச்சி மையம் எச்சரிக்கின்ற ஒரு நிலை. ஒரு முன்னேற்பாடான நடவடிக்கைகள் அரசு தரப்பிலோ ஒரு மாநகராட்சி தரப்பிலோ அதிலே வந்து கவனம் செலுத்துவதை விட்டுவிட்டு கார் ரேஸில் வந்து முழுமையாக கவனம் செலுத்தி அதன் அடிப்படையில் ஒரு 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 பத்தாயிரம் பேர் அவர்களுடைய மகிழ்ச்சிக்காக பத்து லட்சம் பேர் வந்து சித்திரவதை பண்ணாங்க. பத்து லட்சம் பேர் டிராஃபிக் பிரச்சனை, பல்வேறு பிரச்சனைகளுக்கெல்லாம் அன்றைக்கி வந்து ஆளானாங்க. பத்தாயிரம் பேர் வந்து மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ஆனால் பத்து லட்சம் பேர் கஷ்டப்பட்டாங்க. அதனால் கார் ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸை பொறுத்தவரை முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அரசு நிர்வாக இயந்திரம் அதுக்கு தான் முடுக்கி விட்டது தவிர, நிருபர்கள் சொன்ன மாதிரி ஒரு மழைநீர் வடிகால் வாரியம், மழைநீர் வடிகாலை தூர் வாருவது, முகத்துவாரங்களை தூர் வாருவது, அப்புறம் வந்து நம்முடைய கொசத்தலை ஆறு, கூவம், அது பி கனால், ஓட்டேரி நல்லா கனால், இது போன்ற அந்த கனால்களை எல்லாம் வந்து அந்த க அந்த கண் இருக்கணும். அந்த கண்களை எல்லாம் வந்து அது வந்து நீர்ப்போக்கு போகின்ற அளவிற்கு ஒரு தூர்வாரி ஒரு செம்மைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த அரசை பொறுத்தவரை கவனம் செலுத்த தவறிவிட்டது. எனவே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கார் ரேஸில் தான் வந்து கவனம் செலுத்தி அதன் மூலம் வந்து ஒரு அடிப்படையாக மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கார் ரேஸ் முடிஞ்ச பிறகு கூட பல சாலைகள் வந்து குண்டும் குழியுமா இருக்குது. ஊடகங்களை பார்த்துருப்பீங்க நீங்கள். பல சாலைகள் வந்து இன்னும் அந்த லேம்ப் போஸ்ட் போச்சு இடம்லாம் பார்த்தா சரியாக மூடல. அது அது வந்து டூ வீலரில் போகிறவங்களாம் வலிக்கு வலிக்கு விழுறாங்க. அந்த மாதிரி செம்மை சீர்படுத்தாமல் செம்மைப்படுத்தாத அந்த கார் ரேஸ் முடிஞ்சவொடனே அப்படியே போயிட்டாங்க. அது போன்ற நிலைமை. எனவே ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க அதை வந்து செய்யாமல் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு மக்களை ஏமாற்றுகிற வகையில் நிறைய ஒரு ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருங்காட்டு கோட்டை நடத்திருக்கலாம், யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதை தவிர இங்கே நடத்த வேண்டிய இங்கே நடத்தி பல லட்சம் மக்களை கஷ்டப்படுத்தி ஒரு ஆனந்தப்பட்டு நடத்துறாங்க. இதுக்கு வந்து உதயநிதி என்ன பண்ணியிருக்காரு, இந்த கார் ரேஸ் என்னமோ பெரிய சக்ஸஸ் ஆயிட்டா மாதிரி வெளியில இருந்து அது என்ன ஊடகங்களே பார்த்துருப்பீங்க. அது இல்லை, ஒரு எஃப்ஐஏ சர்டிஃபிகேட் வந்து எந்த எப்போ முன்னாடி வாங்கணும் சர்டிஃபிகேட் எஃப்ஐஏ பொறுத்தவரை. ஆனால் வாங்கினதே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாயந்தரம் வாங்குறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ப- பயிற்சி போட்டி அதான் நடந்தது. முதல் சுற்று சுற்று போட்டி முதல் சுற்று போட்டி நடக்கலை சுத்தமாக. அவங்க என்ன டிக்கெட்டு போச்சுல்ல. சரி, இப்போ நான் கேட்குறேன், இப்போ இந்த கார் ரேஸ் நடத்துனாங்க, ஏற்கனவே நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் வந்து முதல்ல வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் வந்து செலவு பண்ணிச்சு. அந்த பணத்தை இவங்க திருப்பி கொடுத்துட்டாங்களா? ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்போ எவ்வளோ வந்து இந்த டிக்கெட்டில் ஒரு டிக்கெட் ஆயிரத்தி எழுநூறுபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி ப- பதினேழாயிரம் ரூபா உள்ள டிக்கெட்டு கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் கெப்பாசிட்டின்றாங்க இன்னைக்கு. அப்போ எவ்வளோ கோடி வந்துருக்கும்? அது வந்து வெளிப்படையாக வந்து இவ்வளோ டிக்கெட் வசூல் ஆச்சு, அரசாங்கம் எவ்வளோ செலவாச்சு.
எவ்வளவு கோடி எவ்வளவு கட்டணம் செய்தார்கள்?
ஏன்னா அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு, இப்போ போலீஸ் எல்லாம் வந்து காவல் காத்தாங்க, அவங்களுக்குலாம் பே பேட்டா கொடுத்தீங்களா நீங்கள்?
அரசு வந்து செலவழிக்கிறது. காவல்துறையினர் பாதுகாப்பு அவர்களுக்கு பேட்டா கொடுத்தார்கள்.
அவங்களுக்கு பேட்டா கொடுக்கணும்ல போலீஸுக்கெல்லாம், அவங்களுக்கு பேட்டா கொடுக்கல. அவங்க திருடனை பிடிக்கிறது விட்டுட்டு ஸ்டேஷனில்
கொடுக்கவில்லை. திருடனை பிடிப்பதை விட்டுவிட்டு
ஒரு மனு வந்தால் விசாரித்து நடவடிக்கை எடுக்கிறது விட்டுட்டு அவங்க போய் ஒரு காவல் காத்து ஆஹ், ஒரு தன்னுடைய மனித உழைப்பை வந்து ஒரு தேவையில்லாமல் செலவு பண்ணுறதுக்கு ஒரு வழியாகி போச்சு.
காவல் நிலையங்களில் பணிகளை விட்டுவிட்டு கார் பந்தயங்களுக்கு காவல்துறையில் பாதுகாப்பு வைத்திருக்கிறார்.
சரி, அவங்க வந்தாங்க, அவங்களுக்கு பேட்டா கொடுத்தீங்களா? அவங்களுக்கு அவங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்களா? அவங்களுக்கு பேட்டா இல்லை. அப்புறம் வந்து அரசு ஊழியர்களுக்கு பேட்டா கொடுத்தீங்களா? இந்த கார் ரேஸ் நடத்துறது ஏன்னா தனியாக தானே லாபம் எடுத்துட்டு போகிறாங்க.
கார் பந்தயத்திற்கு அரசு ஊழியர்களுக்கு பேட்டா கொடுத்தீர்களா?
அப்படி இருக்கும்போது அப்புறம் அரசாங்கம் வந்து ஆஹ், இந்த எலக்ட்ரிசிட்டி கொடுத்துருக்கு, அதுக்கு அவங்க பணம் கட்டினாங்களா?
மின்சார ஊழியர்களுக்கு ஏதாவது கொடுத்தார்களா?
அப்புறம் வந்து கார்பரேஷனுக்கு எவ்வளோ பணம் கட்டியிருக்காங்க? இது வெளிப்படைத்தன்மை இல்லையே.
எவ்வளவு கட்டியிருக்கிறார்கள் என்பது வெளிப்படைத்தன்மை இல்லை.
அதெல்லாம் வந்து வெப்சைட்டில் போடுங்க. மொத்தம் எங்களுக்கு வந்து டிக்கெட்டில் இவ்வளோ வருமானம் வந்தது, இந்த வருமானத்து அடிப்படையில் ஃபார்முலா கார் ரேஸுக்கு வந்து இவ்வளோ செலவு பண்ணோம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வருமானத்தில் இது இந்த எலக்ட்ரிசிட்டிக்கு இவ்வளோ கொடுத்தோம், போலீஸ் பேட்டாக்கு இவ்வளோ கொடுத்தோம், அரசு ஊழியருக்கு இவ்வளோ கொடுத்தோம், அந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டு பிரித்து கொடுங்க.
இதையெல்லாம் வெப்சைட்டில் போட வேண்டும். டிக்கெட் மூலம் எவ்வளவு வருமானம் வந்திருக்கிறது, கார் பந்தயத்திற்கு எவ்வளவு செலவு செய்தோம், இந்த வருமானத்தை மின்சாரத்துறைக்கும் காவல்துறைக்கும் அரசு ஊழியர்களுக்கும் தனித்தனியாக வெளிப்படையாக தகவல் பிரிக்க வேண்டும்.
நீங்கள் எதுவுமே வந்து இல்லை. அப்போது என்ன நடக்குது? அப்போ அப்போ எவ்வளோ கோடி வந்து இதில் வந்து சம்பாதிச்சாங்க, யாருக்கு அந்த வந்து பணம் போச்சு?
இதில் எவ்வளவு
விளம்பரம் நிறைய பண்ணாங்க. அந்த விளம்பரத்தில் வந்து எவ்வளோ, அது அந்த விளம்பரம் பார்த்தா எல்லாம் ட- சரக்கு அடிக்கிற விளம்பரம் தான் அங்கே நிறைய இருந்ததுங்க.
சரக்கடிக்கிற விளம்பரம் தான் அதிகமாக இருந்தது.
அரசு வந்து ஊக்கமளித்தது சரக்கு அடிக்கிற விளம்பரத்தை.
அரசு ஊக்கப்படுத்தியது.
அப்படி வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஃபார்முலா ரேஸ் நடத்தி மக்களுடைய வந்து ஒட்டுமொத்தமான அந்த அந்த ரெண்டு மூ அந்த ஒரு மாதம் இயல்பு வாழ்க்கையை வந்து வடசென்னை தென் சென்னை ஒரு வட சென்னை தென் சென்னையில வந்தால் வட சென்னைக்கு வந்து அதான் ஒரு கேட்வே, வர முடியாமல் போச்சு. அந்த மாதிரி வந்து அவ்வளோ கஷ்டப்படுத்தி ஒரு பேலஸ் அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். அதனால் நிருபர் கேட்ட மாதிரி எந்தவித முன்னேற்பாடு நடவடிக்கையும் இந்த மழைநீர் எதிர்கொண்டு அது வெள்ளம் அது மழை பருவமழை எதிர்கொள்கின்ற வகையில் எந்த நடவடிக்கையும் எடுக்காதது மிக மிக ஒரு அதிகாரத்தில் ஒரு அரசாங்கம் இருக்கும்போது ஒரு பெரிய அளவுக்கு வந்து திரை பிரபலங்களை வந்து நீங்கள் கூப்பிட்டு நீங்கள் கூப்பிட்டு நாலு வார்த்தை ஃபார்முலா ரேஸ் பற்றி கொஞ்சம் பாராட்டிட்டு போனால் பாராட்டிட்டு போவாங்க இல்லையா? அதை அது ஒரு பாராட்டாது. அதனால் இது வந்து ஒரு பிரம்மையை வந்து ஃபார்முலா இருக்க இது கார் ரேஸை பொறுத்தவரை ஒரு வெற்றி அடைஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு செயற்கையாக திரைப்பிரபலங்கள் அதே போல் சில பேரை கொண்டு அந்த கருத்துக்கள் வந்து வெளிவர வைக்கிறது. அதனால் அது ஒரு செயற்கையான ஒரு விஷயம்தான். இது இயற்கையாக யாரும் சொல்ல அதிகாரத்தில் இருக்காங்க, ஏன் நம்ம பகிழ்ச்சிக்கணும்? நீங்கள் வாங்க நாலு வார்த்தை ஃபார்முலா ரேஸை பற்றி ஒரு நாலு நாலு வார்த்தை பேசிட்டு போங்கன்னா பேசிட்டு போக போகிறாங்க. ஆஹா ஓ சூப்பர் நடத்துனாங்க அப்படின்ட்டுன்னு. இதில் என்ன இது ஐநா சபையை வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருச்சு, ஆஹா ஓஹோ சூப்பராக நடத்திட்டாங்கன்னு ஒன்றுமே இல்லையே. இப்போ சமீப காலமாக இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க, ஏன்னா இப்போ பார்லிமெண்ட்டு தேர்தல்ன்றது வேற, அதனால் வந்து அவங்க கொஞ்சம் கூட்டணியோடு இருந்தாங்க. இப்போ பார்லிமெண்ட் தேர்தல் முடிஞ்சிச்சு, சட்டமன்ற தேர்தல் வந்து வரும்போது கண்டிப்பாக வந்து இவங்க கூட்டணி தொடருமான்றது சந்தேகம் தான். இவங்க கூட்டணி தொடருமான்றது ஒரு சந்தேகம். ஏன்னா பல பேர் இப்போ முணுமுணுத்துட்டு இருக்காங்க எல்லாமே, அதாவது சிபிஐலேருந்து சிபிஎம்லேருந்து எல்லாமே வந்து முணுமுணுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப இப்போ வந்து ஒரு பழனி முருகர், அதாவது பழனியில் முருகர் மாநாடு நடத்துறது, அதுவே சிபிஐ சிபிஎம் பிடிக்கல. ஏன்னா ஒரு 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 மதசார்பற்ற ஒரு நாடு இது, ஒரு மதசார்பற்ற ஒரு மாநிலம். அப்படி இருக்கும்போது ஒரு மதத்துக்கு மட்டும் எப்படி நீங்கள் ஒரு மாநாடு நடத்தலான்றது அவங்களுடைய கேள்வி. இது மொத்தத்தில் தமிழ்நாட்டு மக்கள் என்ன கேள்வி? திமுக பார்த்து படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பிள்ளையார் பிள்ளையார் கோயில். முதல்ல மதத்தை மதிக்க கற்றுக்கணும். முதல்ல மதத்தை, அது இந்து மதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மதமாக இருந்தாலும் சரி, முதல்ல வந்து ஒரு மதத்தை மதிக்க கற்றுக்கொள்பவர்களாக இருக்கணும். அதை மதத்தை மதிக்க கற்றுக்கொள்ளாது நீங்கள் இப்போ வந்து படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பிள்ளையார் கோயில்ன்ற மாதிரி அங்கே நடத்துறீங்க, புரியுதுங்களா? இது தமிழ்நாட்டு மக்கள் சொல்கிற கருத்து இது. எனவே சனாதன ஒழிக்கணும்னு சொல்லிட்டு அதை மாநாடு நடத்திட்டு பிஜேபியை வந்து திருப்தி படுத்துறதுக்காக ஒரு மாநாடு நீங்கள் பழனியில் வச்சீங்க இல்லைங்களா? அதை வந்து யாருக்கும் பிடிக்கல, சிபிஐக்கும் பிடிக்கல, சிபிஎம்க்கும் பிடிக்கல. பிஜேபியோட ஒட்டி உறவாடி அவங்களோட குலவி கொஞ்சி அவங்களோட வந்து கட்டி பிடிச்சி அந்த அளவுக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு பாசமிக்க ஒரு குடும்பமாக இன்னைக்கு உருவாயிட்டு அதனுடைய தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வர சட்டமன்ற தேர்தலில் கூட அவங்களோட கூட்டணியாக இருக்கலான்ற ஒரு கருத்து வந்து எல்லா விசிக மத்தியிலையும் ஏற்பட்டிருக்கு. அதே போன்று சிபிஐ சிபிஎம் மத்தியிலும் ஏற்பட்டிருக்கு. அதே போல் காங்கிரஸ் மத்தியிலையும் ஏற்பட்டிருக்கு.
அந்த மாதிரி சூழ்நிலையில் கண்டிப்பாக இதை தெரிஞ்சுட்டு தான், இந்த கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிஞ்சுட்டு தான் அதை நேரு சொல்லியிருக்காரு. எனவே அவர் நேரு சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா போக போக தெரியுன்ற மாதிரி கண்டிப்பாக போக போக தெரியும். இந்த பூவின் வாசம் சொல்ல மாட்டேன், இந்த சேற்றின் வாசம், பூவின் வாசம் சொல்ல மாட்டேன். ஒரு பாட்டு வரல, போக போக தெரியும் இந்த பூவின் வாசம்ன்ற மாதிரி, போக போக தெரியும் இந்த சேற்றின் வாசம்ன்ற மாதிரி இந்த சேத்தினுடைய வாசம், திமுக அந்த சேத்தினுடைய வாசம் கண்டிப்பாக வந்து அந்த கூட்டணி கட்சியில் உணர்ந்திருக்கு. அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெருங்க நெருங்க அந்த கூட்டணி இருக்குமா, அந்த கூட்டணி நீடிக்குமா, திமுக கூட்டணி கட்சிகள் அவர்களுடன் தொடருமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் நிச்சயமாக இருக்கு. ஓ தெளிவாக உச்ச நீதிமன்ற உத்தரவு நாங்கள் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். அதாவது வந்து எந்த காலத்துலேயும் வந்து அணை வந்து கட்டக்கூடாது, எந்த காலத்துலேயும் கர்நாடகா வந்து அணை கட்டக்கூடாது, தெளிவாகவே இருக்குது உத்தரவு. ஆனால் இதை வந்து உரிய இடங்கள்ல உரிய நேரத்தில் எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு யாருது? எதிர்கட்சியின் அடிப்படையில் மக்கள் மத்தியிலையும் ஒரு ஜனநாயக அமைப்புனா ஊடகங்கிட்ட நாங்கள் பேசுகிறோம், செவிடக்காக சங்கு ஊதுற மாதிரி ஊதிட்டு இருக்கோம். ஆனால் இந்த இந்த கார்பரேட் விடியாத அரசாங்கம் பொறுத்தவரையில் ஒரு தூங்குமுஞ்சி அரசாங்கமாக இருக்குங்க, எதையுமே கேட்க மாட்டேங்குது இல்லை. அங்கே பார்த்தா அந்த அங்கே நடக்கிற கூட்டத்துக்கும் ஆள் அனுப்புறது கிடையாது, அங்கேயும் ஒழுங்காக வந்து விவாதங்கள் வைக்கிறது கிடையாது. அதனால் இங்கே வந்து சிவகுமார் சொல்லிட்டு போகிறாரு. இங்கே சிவகுமார் வந்து ஒரு டெப்டி சிஎம் நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கிறவர் இங்கே வந்து சொல்கிறாரு. இதே வந்து திரு ஸ்டாலின் வந்து அங்கே வந்து எங்க இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு போறாரு. இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு எங்க போறாரு? பெங்களூர் போறாரு. பெங்களூர்ல போய் சொல்ல முடியுமா? அதெல்லாம் கட்ட விட மாட்டோம், எந்த அணையா இருந்தாலும் சரி, உச்சநீதிமன்ற ஆணை தெளிவா இருக்குது, அதனால எங்களுடைய தமிழ்நாடு பாலைவனமாகும், இது எந்த நிலையிலும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதை ஏன் வாய் திறந்து ஸ்டாலின் சொல்ல? சிவகுமார் வந்து இங்க சொல்றாரு அவங்க ஸ்டேட்டுக்காக கட்ட முடியாது, அது ஒரு பக்கம் விடுங்க, புரியுதுங்களா? என்ன தலைகள்னாலும் மேகதாது கட்ட விட மாட்டோம், அது வேற விஷயம். ஆனா இந்த தய இது போய் அங்க போகும்போது அங்க ஏன் சொல்லாங்க? அங்க சொல்லியிருக்கணும் இல்லையாங்க? கர்நாடகாவில் ஒரு பெங்களூர்ல போய் ஒரு வார்த்தை கூட சொல்லியாங்க, ஆனா இங்க வந்து சொல்றாங்க. ஆனா இதுக்கு இப்போ இப்போ அவர் சொன்னதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அமைச்சர் யாரு? நான் அமைச்சர், எதிர்கட்சியின் அடிப்படையில மக்களுக்கு சொல்றோம். சொல்ல வேண்டிய அமைச்சர் யாருங்க? நீர்வளத்துறை அமைச்சர் இங்க யாரு? இங்க சாட்சாத் யாரு? டெப்டி பிரைம் மினிஸ்டருக்காக கேட்டு கோபப்பட்டு சிங்கப்பூர் போன, டெப்டி பிரைம் மினிஸ்டருக்காக கோபப்பட்டு சிங்கப்பூர் போன திரு துரைமுருகன், மாண்புமிகு திரும்ப துரைமுருகன், அவரை போய் தேடுறோம். எங்க எங்க இருக்காரு அவரு? அவரு இங்க இல்லை. ஒரு முதலமைச்சர் இங்க இல்லை. அப்ப நாட்டுல ஒரு அரசாங்கம் நடக்குதா?
அப்போ பார்த்தா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு காபந்து அரசாங்கம் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு காபந்து அரசாங்கம் நடந்துட்டு இருக்குது. ஒரு முதலமைச்சர்ல, நீர்வளத்துறை அமைச்சர்ல, எதுவுமே வந்து ஒரு செயல்பாடு இல்லாத ஒரு அமைச்சராக தான் இன்னைக்கு இருக்கு. நீர்வளத்துறை அமைச்சர் இங்கே இருக்கணும் இல்லையா? இங்கே இருந்து அவரை போய் சந்திக்கணும் இல்லையா? இந்த மாதிரி வந்து எந்த நிலையிலும் வந்து இதை வந்து நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், மேகதாதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம், உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே தெளிவுபடுத்தி இருக்கு, அதனால நாங்கள் வந்து இதை எந்த நிலையில நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அதை சொல்றதுக்கு கூட ஒரு ஆள் இல்லையே இங்கே. அதுதான் தமிழ்நாட்டுடைய தலையெழுத்து. இதுதான் வந்து தமிழ்நாட்டுடைய தலையெழுத்தா? ஒரு அமைச்சர் இல்லை, ஒரு முதலமைச்சர் இல்லை. முதலமைச்சர்னா அங்கே அமெரிக்காவில் ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்காருங்க, ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க நீங்கள். ஒரு கார் வந்து டிரைவர் இல்லாமல் ஓடுற காரு, இங்கே பார்த்தா எல்லாம் தள்ளு வண்டியாக இருக்குது. இங்கே இங்கே பார்த்தா திருவொற்றியூரில் வந்து ஒரு தாசார் வண்டியை வந்து தள்ளிட்டு போகிறாங்க. இங்கே தாசார் வண்டியை அவருக்கு வண்டி கொடுக்க வக்கில்லை, அவருக்கு வண்டி கொடுக்க புது வண்டி கொடுக்க வக்கில்லை. பெரும்பாலான பேருந்துகள் வந்து பணக்காரன் வந்துருவா, உள்ளேயே வந்து கொடை பிடிச்சிட்டு போனான் பஸ் பஸ்ஸுக்குள்ள பேருந்துக்குள்ள அங்கங்கே பஸ்ஸு நிற்குது, தள்ளு வண்டி மாதிரி தள்ளுது. மொத்தத்தில் இது வந்து தள்ளு வண்டி அரசாங்கம். தள்ளு வண்டி அரசாங்கன்றது இந்த கார்பரேட்டுடைய அரசாங்கம். அதனால் ஒரு முதலமைச்சரும் கிடையாது, ஒரு அமைச்சரும் கிடையாது, பதில் சொல்றதுக்கு யாருமே இல்லாமல் இன்னைக்கு ஒரு காபந்து சர்க்கார் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு.
சார், திருச்சியில